இப்போ ஒரு சிலருக்கு விந்து முந்துது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மருந்து சொல்லுங்க.
இது இன்றைய உலகத்தில் எல்லாருக்குமே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னால், முதல் இதுக்கு காரணம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு ரொம்ப சூடான பூமி, நல்ல வெயில். இப்போது உடம்பு எப்போ பார்த்தாலும் சூடாக இருக்கும், ஒரு குறை. இன்னும் ஒன்று, இந்த கணைச்சூடுன்னு சொல்லக்கூடியது இந்த தாய் தந்தைங்களுக்கு பிறக்கிறது. தாய் தந்தை செய்கிற தவறில் எங்கே போய், தந்தை தவறு தான் இது, எங்கே போய் பாதிக்குது? வரக்கூடிய நம்ம பரம்பரையை பாதிக்குது. அந்த குழந்தைக்கும் அதே நிலை தான் ஏற்படுது. எதனால்? நமக்கு விந்து முந்தினது தான், அதில் பிறந்த குழந்தை தான். அது பிறந்ததுமே என்னான்னு கேட்டாக்க அப்படின்னுட்டு அந்த குழந்தை முக்கிக்கிட்டு தடவிக்கிட்டே இருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்டால் கணைச்சூடுன்னு சொல்லுவோம். கணைச்சூடு எங்கேருந்து வந்தது? கண்மூடி தெரியாத பழக்க வழக்கங்களால தாய் தந்தை தந்தை ஏற்படுத்திக்கிட்ட அந்த பழக்க வழக்கம், குடி பழக்கம், மற்ற மற்ற பழக்கங்கள், சூடான ஆகாரங்கள், கோழி அது இதுன்னு சொல்லி நாக்குக்கு ருசியாக தின்றோன்னு சொல்லிட்டு சூடான பதார்த்தங்கள், இந்த மாதிரிலேருந்து வரப்போகும்போது அவங்க உடம்புல அந்த அவங்க உடம்புல அந்த சூட்டுத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் கரு பாஞ்சி குழந்தை உற்பத்தி ஆகி போச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு கணச்சூடுன்னு சொல்கிறது சித்த முறை வைத்தியப்படி அந்த குழந்தைக்கு ஏற்படும். இந்த கணச்சூட்டினுடைய மூலம் என்ன, யார் அதுக்கு அதிபதினு சொன்னால் கணையம். கணையம் வந்து அது கதி கலங்கி சூடு ஆகிடுச்சின்னு சொன்னாலே கடைசி வரையிலும் அந்த உடம்பு சூடு இருந்துக்கிட்டு த தட்பமான நிலைக்கு கொண்டுட்டு போகவே போகாது. நினச்சதுமே விந்து முந்துதுன்னு சொல்கிறத பற்றி கூட நான் நம்பலை, அதுக்கு முன்னாலேயே போயிடும். இது நினச்சதுமே வாந்தி எடுத்தது மாதிரி ஆகிடும். அது வந்து தவிர்க்க முடியாத கட்டம் இன்றைக்கி மனிதர்களுடைய நிலையில். அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. அருமையானபடி அவங்க ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னு சொன்னால் சூடான பதார்த்தங்களை தவிர்த்து, குடி பழக்கங்களை தவிர்த்து, ஒரு தனிப்பான பழ வகைகளை நிறையா சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஆரோக்கியமாக இருக்குது. ஏன் இப்போ கொய்யாலாம் வந்து நல்ல அருமையான ஒரு கனி வகை. எல்லா கனியுமே அந்தந்த காலத்துக்கும் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறேன். கொய்யாலாம் வந்து சூட்டையும் அதிகப்படுத்தாது. சுகர் உள்ளவங்க கூட அளவாக சாப்பிட்டாங்கன்னா ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிராம் தாண்டாமல் கொய்யா பழம் எடுத்துக்கிட்டாங்கன்னா மலம் கூட ஒழுங்காக போகும். நிறைய அதில் சத்துக்கள் அடங்கி இருக்குது. ஏன்னா வாழைப்பழத்தில் இருக்குது. ஸோ இதில் சுகர்காரவங்களுக்கு அது ஒத்துக்காது. எல்லா கனி வகையிலையுமே இருக்குது. எந்தெந்த கனியை எந்தெந்த அளவு, ஆப்பிள்லாம் வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்லாம். இப்போ மாதுளம்பழம் இருக்குது, பாதி மாதுளம்பழம் சாப்பிட்லாம். அந்த மாதிரி பேரிச்சம்பழம் இருக்குது, இது எல்லாருமே சாப்பிட்லாம். சர்க்கரை நோய் உள்ளவங்கன்னு இல்லை, நீரிழிவு இல்லாதவங்கள கூட எப்போவுமே அந்த பழம் சாப்பிட்லாம். அந்த பழத்தை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அப்படி சாப்பிட்ணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பாலில் போட்டு நல்லா குழைய வேக விட்டுட்டு நைட்டில் சாப்பிட்டாங்க ஸ்பூனால் எடுத்து அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. நல்ல சூட்டையும் வந்து சமப்படுத்தும், சமநிலைப்படுத்தக்கூடியது. அப்புறம் அந்த தேங்காய் தேங்காயும் கசகசாவும் அரைச்சி துவையல் சாப்பிட்டுக்கிட்டு வரணும். குடிக்காரவங்களுக்கு சொல்லலை, குடிக்காமல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மருந்தெல்லாம் வேலை செய்யும், அதையும் சொல்லி போடுவேன். குடிச்சிட்டு இதை சாப்பிட்டாக்க அது எதிர் பின் விளைவுன்னு அதுக்குள்ளேயே சில சிக்கலை உண்டாக்கிக்கிட்டு வயிற்று வலி அது உண்டாக்கும். எது ஒன்றும் பின் விளைவு கிடையாது, வயிற்று வலியை உண்டாக்கிடும். என்ன உடல் உறவு கொண்டுட்டு வந்த பிறகு வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வைத்தியனை குறை சொல்லிடாதீங்க. அதனால் குடி இல்லாதவங்களுக்கு இந்த மருந்தெல்லாம் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். கசகசா, தேங்காய் துவையல் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த பழம் பேரிச்சம்பழமும் பாலும் முறையாக வேக போட்டு, அதே மாதிரி இந்த முருங்கை பூவு, முருங்கை பூவையும் பூண்டையும் பாலில் சேர்த்து நல்லா மசிச்சு வர்ற அளவுக்கு குழைய வேக போட்டு அந்த பாலை சாப்பிட்டாக்க அந்த நான் தட்பத்தை வந்து மிதப்படுத்தும், ரொம்ப சூடு இல்லாமல் தட்பமாக்கிடும். இப்படி முறைகள் உணவுலேயே நாம் இது பண்ணிக்கலாம். முருங்கைக்காயெல்லாம் சாப்பிட்டா நல்லா மெல்ல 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 அந்த தோலோட ருசி வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் அந்த சதை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படி சூப்பிட்டு தூக்கி போட்டுருவாங்க. கிடையாது, இந்த பட்டையில் இருக்கிறது தான் பட்டையை கிளப்பும் மனிதனுக்கு அவ்வளோ வேகம் இருக்குது. அதனால் அந்த பட்டை அடிக்கிறத விட்டுட்டு, சாராயத்தை பட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த பட்டை அடிக்கிறத விட்டுட்டு இந்த பட்டையை மெண்டு மெண்டு நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். விந்து முந்துறது தடைப்படும். இது மாதிரி இன்னும் இன்னும் நிறைய எவ்வளவோ இருக்குது. அப்புறம் இதுலேயும் கட்டுப்படாதவங்களுக்கு மருந்து இருக்குது, லேகியம் இருக்குது, சூரணம் இருக்குது. முறையாக சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த விந்து முந்துதுன்னு சொல்லக்கூடியது பத்து நிமிடமா, பதினஞ்சு நிமிடமா, இருபது நிமிடமா, அதாவது அதுக்கு மேலே போச்சுன்னு சொன்னாக்க உடல் உறவு கொள்றதில் மனைவியும் அலுத்துக்கக்கூடாது இல்லையா? அந்த அளவுக்கான மருந்துகள்லாம் இருக்குது. உபயோகப்படுத்தி பாருங்கள். விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டால் தர்றேன்.
நன்றிங்க ஐயா.